ஹை ஃப்ரெண்ட்ஸ், டுடே எபிசோடில் காயத்ரி வந்து மகாவை கூப்பிடுறாங்க. மகா கிட்ட வந்து கோவமாக பேசுகிறாங்க. சூர்யா வந்து என்னாச்சு சித்தி அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. வீடியோவை வந்து ப்ளே பண்ணுறாங்க. வீடியோவை ப்ளே பண்ணால் பிரபா வந்து குடிச்சிட்டு விஜயை லவ் பண்ணுறேன்னு சொன்னது, அவனை அது ரொம்ப எனக்கு பிடிக்கும்னு சொன்னதெல்லாம் போட்டு காட்டுறாங்க. சித்ரா வந்து இதுதான் கேப்புன்னு சொல்லிட்டு காயத்ரியை வந்து நல்லா உசுப்பேத்தி விடுறாங்க. மகா வந்து சொல்கிறாங்க, நீங்கள் தூண்டி விடாமல் இருங்க, எதுனாலுமே நான் காயத்ரி அத்தை கிட்ட பேசிக்கிறேன்னு சொல்கிறாங்க. சூர்யா வந்து சொல்கிறாரு, விஜயோட கல்யாணம் நிப்பாட்டுறதுக்காக தான் இந்த மாதிரி யாரோ பண்ணியிருக்காங்க, இந்த வீடியோ முதல்ல உங்ககிட்ட யார் கொடுத்தான்னு சொல்லி கேட்குறாங்க. காயத்ரி வந்து திங்க் பண்ணுறாங்க, சித்ரா தான் கொடுத்துருப்பாங்க, வீடியோ கொடுத்ததா முக்கியம், அவ சொன்னது தான் முக்கியம் அப்படின்னு சொல்லி சமாளிக்கிறாங்க. ஃப்ளாஷ்பேக் மாதிரி காட்டுறாங்க. கோடீஸ்வரி வந்து பிரபாவை ஒரு ரூம்குள்ளே பூட்டி வச்சுட்டு போயிடுறாங்க. சித்ரா அந்த ரூமை வந்து ஓப்பன் பண்ணி பிரபா கிட்ட வந்து பேசுகிறாங்க. அப்போ தான் பிரபா வந்து உளறி இருப்பாங்க, இந்த மாதிரி விஜயை லவ் பண்ணுறேன்னு சொன்னது, விஜய் ரொம்ப பிடிக்கும்னு சொன்னதெல்லாம். அதை தான் சித்ரா வீடியோ எடுத்து காயத்ரி கிட்ட கொடுத்துருக்காங்க. சித்ரா வந்து சொல்கிறாங்க, மகாவே எப்படியோ எங்கள் ஃபேமிலிக்குள்ளே தள்ளி விட்டீங்க, ரோட்டில் நின்று ஐஸ்வர்யாவையும் தள்ளி விட்டீங்க எங்கள் ஃபேமிலிக்குள்ளே, இப்போ உங்கள் கடைசி பொண்ணையும் எங்கள் தலையில் கட்டி வைக்கலான்னு பார்க்குறீங்களா, அதுக்காக தான் இந்த கல்யாணத்துக்கு வந்தீங்களா அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. விஜய் வந்து பேச வராரு. காயத்ரி வந்து நீ எதுவும் பேசாதடா அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. பிரபா வந்து பேசுகிறாங்க, நான் லவ் பண்ணுற விஷயம் விஜய்க்கு கூட தெரியாது, என் லவ்வை வந்து நீங்கள் கொச்சப்படுத்தாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. உங்களுக்கு நாங்கள் இங்கேருந்து போகணுன்னா சொல்லுங்கள், நாங்கள் இப்போவே இங்கேருந்து கிளம்புறோன்னு சொல்கிறாங்க. சித்ரா வந்து சொல்கிறாங்க, மாட்டிக்கிட்டோமேன்ட்டு ஓடுறீங்களா அப்படின்னு சொல்லிட்டு. Thank you.